வணக்கம், welcome to Chennai I A S Academy. எல்லாம் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டு இருப்பீங்க. எழுதி முடிச்சுட்டு ஏதோ ஒரு மனநிலையில் அப்படியே சுற்றிட்டு இருப்பீங்க. என்னதான் இருந்தாலுமே டிஎன்பிஎஸ்சி நான் சொன்ன சொன்ன சொல்லி தாண்ட மாட்டான்னு சொல்லிட்டு கோட்டை சாமின்ற மாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. நம்ம சென்னை ஐஏஎஸ் அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது தான், நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக வந்து புதிய பாதை அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்ச் இன்னைக்கு ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே ஆஃப்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா மும்முரமாக பார்த்தா டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. இந்த டெஸ்ட்டு நம்ம யூடியூப்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் ஃப்ரீயாக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படியே பாருங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் தரம். ஏன்னா நேற்று எழுதும்போது கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் எல்லாருமே பயந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து இப்போ இருக்கிற புது சிலபஸுக்கு ஏற்ற மாதிரியும் நேற்று நடந்த எக்ஸாம் வந்து குரூப் டூலேயே அதே மாதிரி வந்து நம்ம எஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக புதிய முறையில் பார்த்தோன்னா வந்து டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்திருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படியே கொஞ்சம் பாருங்க. கீழே இந்த கொஸ்டின் பேப்பர் கீழே நம்ம லாஸ்ட் பேஜில் பார்த்தோன்னா என்ன கொடுத்துருக்குன்னா கீ வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் தேட வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் உங்களுக்கு கீ நான் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம். எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீ செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து டேரெக்டாக போய் கொஸ்டின் பேப்பர் கீ பார்க்காதீங்க. இந்த குரூப் டூ இந்த குரூப் டூ இன்னும் வந்து எண்பது நாட்கள் தான் இருக்குது. அந்த எண்பது நாட்களில் எப்படி கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாலும் அந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு தகவலுக்கு நீங்கள் நம்ம Chennai I A S Academy Vellore பிரான்ச்சை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.